விசேஷமா நல்லா கவனிங்க. இரவெல்லாம் பிரயாசப்பட்டும் ஒன்றும், நல்லா கவனி, இரவெல்லாம் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை. ஆனா எப்போ அகப்பட்டுச்சு? எப்பன்னு கேட்டேன். நீங்க அப்படிதான் சொல்லுங்க, காலையில தான். அல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா. அப்ப இரவெல்லாம் பிரயாசப்பட்டு பலன் ஒன்றும் இல்லை, வலையை அலசி கொண்டிருந்தார்கள், நத்திங், ஒன்றுமில்லை என்று முடிவுக்கு வந்து விட்டார்கள். அப்பொழுதுதான் இயேசு வந்தார். அது காலை நேரமா இருந்தது. இப்ப காலை வரைக்கும் காத்திருக்கிறவங்களுக்கு ரிசல்ட். கைத்தட்டி, காலையில காலை வரைக்கும் காத்திருக்கிறவங்களுக்கு தான் பலனை பெற்றுக்கொண்டு போக போக. பாதியில போனவங்களுக்கு இல்லை. அல்லேலூயா. அவங்க என்ன கேட்டிருக்கட்டும், என்ன பாடி இருக்கட்டும், என்ன துதிச்சிருக்கட்டும், என்ன பண்ணட்டும், பாதியில போனவங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. கடைசி வரை காத்திருக்கிறவங்களுக்கு மட்டுமே படகு நிரம்பி வழிய போகிறது, வலை கிழிய போகிறது. அல்லேலூயா சொல்லாமா? மனசு நிறைய போகிறது. கைத்தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. இங்க ஒரு ஊழியக்காரர் இருக்கிற, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரசங்கம் பண்ணார் அவர். தேவன் அற்புதம் செய்யக்கூடியவர். எங்கன்னா அந்த பிரசங்கத்தை திருவண்ணாமலை வந்து பண்ணாரு அவர். நான் பண்ணும்போது இப்ப அவருக்கு தெரியும். ஆண்டவர் எங்கே அற்புதம் செய்வாராம்? வீட்டுல அற்புதம் செய்வாராம், நடு ரோட்டுல அற்புதம் செய்வாராம், சுடுகாட்டுல கூட அற்புதம் செய்வாராம். சொல்லுங்க அல்லேலூயா. ஆமா, யவீருனுடைய மகளை உயிரோடு எழுப்பினது வீட்டுல. ஒரு விதவினுடைய மகனை, நாயின் ஒரு விதவினுடைய மகனை உயிரோடு எழுப்பினது நடு ரோட்டுல. லாசர் உயிரோடு எழுப்பினது சுடுகாட்டுல. அமல்ராஜ் பிரசங்கம் பண்ணாரு இதை. அல்லேலூயா. ஆமா, அவர் அமல் அல்ல, அவர் ஒரு கமல். அல்லேலூயா. தோற்றத்துல சும்மா கலரா இருப்பார். அல்லேலூயா. பத்து வருஷம் முன்னாடி திருவண்ணாமலை பிரசங்கம் ஞாபகம் இருக்கு. இன்றைக்கும் அந்த பிரசங்கத்தை நான் பயன்படுத்துவேன். ஏன் தெரியுமா? அது உண்மை. கைத்தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுங்க. அடிக்கடி ஒரு தகப்பனை பார்த்து பிள்ளை ஒரு பிள்ளைய பார்த்து தகப்பன் சொல்லுவாராம், டேய் நான் சொல்றேன், நீ உருப்பட மாட்ட, நீ நடு ரோட்ல தான் நிப்ப. நிறைய பேர் சொல்றேன் இல்லையா? என்னைக்கு கூட சொல்லுவான், அம்மா பேச்சை கேட்க மாட்ற, நீ உருப்பட மாட்ட. அப்பா சொல்லுவார், என் பேச்சை கேட்க மாட்ற, நீ வேண்டாம் பாரு, நடு ரோட்ல தான் நிப்ப. சொல்றாங்க இல்லையா? அப்படி சொல்லுவார் அடிக்கடி. ஒரு மகனை பார்த்து தகப்பன் சொன்னபடியே பிள்ளை நடு ரோட்ல நின்ட்டான். எங்கங்க அப்பா வார்த்தை சொன்னபடியே நடு ரோட்ல நின்ட்டான். டிராபிக் போலீஸ் ஆயிட்டான். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. எங்க நடு ரோட்ல தான் நிக்கிறான், ஆனா கையில் அதிகாரம் இருக்கிறது. ஏய் ம் என்ன வருவான், ம் என்ன போவான், நில்லனா நிப்பான். ஹல்லேலூயா. பிரியமா நடு ரோட்டை நிக்க வச்சாலும் அதிகாரத்தோட. இப்ப நீங்க வந்து பாவம் வனாந்தரத்துல உக்காந்துக்கிறீங்க, உங்கள் கையிலும் அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். போகும் பொழுது அதிகாரத்தை, அத்தாரிட்டியை பெற்றுக்கொண்டுதான் போக போகிறீர்கள். உங்களை தேவன் வெறுமையாய் அனுப்ப மாட்டார். அல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா.